அந்த காலத்துல வீட்டுல தோட்டம், கிணறு ஆகியவை இருந்ததுனால அவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன காய்கறிகளை தோட்டத்திலேயே பயிரிட்டாங்க. ஆனா இப்போ இருக்கிற மாடர்ன் உலகத்துல ஒவ்வொரு வீட்லயும் தோட்டம் இல்லாத காரணத்தால வீட்டு மாடியிலேயே மாடி தோட்டம் அமைச்சு காய்கறிகளை பயிரிட்டு வராங்க. தமிழக அரசு மாடி தோட்டம் எண்ணிக்கை அதிகரிக்க மாடி தோட்டத்திற்கு தேவையான பொருட்கள் மானிய விலையில கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம வீட்லயும் மாடி தோட்டம் அமைக்கணும்னு நீங்க நினைச்சா மானிய விலையில மாடி தோட்டத்திற்கு தேவையான பொருட்கள் எப்படி வாங்கலாம்னு இந்த வீடியோல தெளிவா சொல்றேன். முதல்ல உங்க பகுதியில் இருக்க தோட்டக்கலைத்துறை அலுவலகத்திற்கு நேர்ல போயிட்டு உங்களோட புகைப்படம் மற்றும் ஆதார் கார்டை கொடுத்தா அங்க இருக்கக்கூடிய அதிகாரி ஒருவர் ஒரு விண்ணப்ப படிவத்தை உங்ககிட்ட கொடுப்பாங்க. அதை ஃபில் பண்ணிட்டு அது கூட நானூற்றி ஐம்பது ரூபாயை நீங்க கொடுத்தா போதும், அந்த கிட்ட நீங்க வாங்கிக்கலாம். இது இல்லாம ஆன்லைன் மூலமாகவும் நீங்க இந்த கிட்ட வாங்கிக்கலாம். T N horticulture dot T N dot G O V dot என்ற வெப்சைட்ல போயிட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணிட்டு பேமெண்ட்லாம் முடிச்ச பிறகு அந்த ரிசிப்டை வச்சு மாடித்தோட்டம் கிட்ட தோட்டக்கலைத்துறை அலுவலகம் நேர்ல போயிட்டு வாங்கிக்கலாம். சரி, இப்போ அந்த கிட்ல என்னெல்லாம் இருக்கும்னு பார்க்கலாம். செடி வளர்ப்பு பைகள் ஆறு, ஆறு கிலோ எடை உள்ள தென்னை நார்க்கழிவு கட்டிகள் இரண்டு, ஆறு வகையான காய்கறி விதைகள் பொட்டலங்கள், வேப்பெண்ணெய் நூறு மில்லிகிராம், மாடித்தோட்ட காய்கறி வளர்ப்பு முறைக்கான கையேடுகள் இருக்கும். ஒரு பயனாளிக்கு அதிகபட்சமா இரண்டு தொகுப்புகள் வரை மட்டும்தான் வாங்கிக்க முடியும். சோ இப்பவே மறக்காம மாடி தோட்டத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி பயன்பெறுங்க.